நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பென்ஷன் விதிமுறை திடீர் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமா என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். குறிப்பாக எந்த பென்ஷன் திட்டத்தில் இந்த நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, என்ன காரணத்திற்காக இந்த நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன, இதன் மூலமாக கூடுதல் சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதா, அதற்கான நிபந்தனைகள் உள்ளதா என்பது பற்றி கூடுதல் தகவலும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதம் புதிய திட்டங்களும் திட்டத்தில் சில மாற்றங்களும் செய்யும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எந்த ஓய்வூதிய திட்டத்தில் புதிய விதிமுறை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக ஏதேனும் கூடுதல் சலுகை பெற முடியுமா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தேசிய பென்ஷன் திட்டத்தில் ஒரு முக்கியமான விதி மாற்றப்படுகிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் P F R D A தேசிய பென்ஷன் திட்ட கணக்குகளின் பாதுகாப்பிற்காக மற்றொரு நிலையை சேர்த்துள்ளது. இதன்படி இரண்டு காரணி அங்கீகார ஆதார் ஓடிபி சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆதார் அடிப்படையிலான அங்கீகார விதியின்படி தேசிய பென்ஷன் திட்டத்தில் Central Record Keeping Agency C R A அமைப்பு தற்போதுள்ள பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் அடிப்படையிலான உள்நுழைவு செயல்முறைக்கு ஆதார் அடிப்படையிலான உள்நுழைவு அங்கீகார முறையை அறிமுகப்படுத்துகிறது. இந்த புதிய பாதுகாப்பு நெறிமுறை செயல்படுத்தப்பட்டுள்ள செயல்படுத்த செயல்படுத்தப்பட்டதும் தேசிய பென்ஷன் திட்ட சந்தாதாரர்கள் இனி ஆதாருடன் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பயனாளிகளின் கணக்குகளில் உள்நுழைவு பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்பட்ட ஓடிபி நம்பரை உள்ளீடு செய்ய வேண்டும். இதற்காக P F R D A தற்போது பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் அடிப்படையிலான உள்நுழைவை ஒருங்கிணைக்கும் பென்ஷன் வாக்கு பென்ஷன் வாங்குவோரின் பாதுகாப்பு மற்றும் மோசடிகளை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு சிஆர்ஏ அமைப்பில் உள்நுழைவு தேசிய பென்ஷன் திட்ட ஐடி மற்றும் கடவுச்சொல் தேவை. ஆனால் இதற்கு பிறகு அவர்கள் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை செய்ய வேண்டும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கும் புதிய நிதியாண்டில் தேசிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றம் வருகிறது. இதற்காக புதிய விதி ஏப்ரல் ஒன்றாம் தேதி அமலுக்கு வரும். புதிய விதியின் கீழ் தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் உள்நுழைவு இரண்டு காரணி அங்கீகாரம் தேவைப்படும். என்பிஎஸ் சந்தாதாரர்கள் ஆதார் சரிபார்ப்பு மற்றும் மொபைலில் பெறப்பட்ட ஓடிபி மூலம் உள்நுழைய வேண்டும்.
வருகிற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தேசிய பென்ஷன் திட்டத்தில் ஒரு முக்கியமான விதி மாற்றப்படுகிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் PFRDA தேசிய பென்ஷன் திட்ட பயனாளர்களுக்கான புதிய விதியை தற்போது அறிவித்துள்ளது. இதன்படி இனி ஓய்வூதிய கணக்கில் உள்நுழைவதற்கான செயல்முறைகளில் மாற்றப்பட்டுள்ளன. அதாவது இதுவரை பின்பற்றப்பட்டு வந்த பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் அடிப்படையிலான உள்நுழைவு செயல்முறையானது ஆதார் அடிப்படையிலான உள்நுழைவு அங்கீகார முறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது தேசிய பென்ஷன் திட்டம் Central Recording Keeping Agency C R A அமைப்பு மூலம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய கணக்கில் உள்நுழைவதற்கான செயல்முறையானது இரண்டு கட்ட ஓடிபி சரிபார்ப்பு முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பாதுகாப்பு நெறிமுறை செயல்படுத்தப்பட்டதும் தேசிய பென்ஷன் திட்ட சந்தாதாரர்கள் இனி ஆதாருடன் அங்கீகரிக்க அங்கீகரிக்க வேண்டும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் இருங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.